Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மஷ்ரூம் பிரியாணி ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வைக்கிற மாதிரி நீங்கள் மஷ்ரூம் பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மஷ்ரூம் பிரியாணிக்கு இப்போ நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், 2-3 மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டையும் நான் இடித்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இடித்தாச்சு. இப்போ நான் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ நான் குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் பட்டை, கிராம்பு, கல்பாசி எடுத்திருக்கேன். பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதில் நான் இஞ்சி பூண்டு இடித்ததையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நான் மஷ்ரூம் எடுத்திருக்கேன் கழுவி, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மஷ்ரூமுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு மிளகாயும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டு இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். நம்ம பொடிச்சோம் பார்த்திங்களா, அந்த பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமான சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ நான் ஜீரா அரிசி நான் எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி இலை.
இப்போ இதில் நான் தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேங்க. சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். உப்பு உரப்பு செக் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அருமையான மஷ்ரூம் பிரியாணி இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஏற்கனவே ஒரு மஷ்ரூம் பிரியாணி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் தாரேங்க. பார்த்தீங்களா, குழையாமல் இருக்குது பார்த்தீங்களா, அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.